இசை பிரியர்களுக்கு இசை ரசிகனின் அன்பான வணக்கங்கள். நமக்கு எளிதாக புலப்படக்கூடிய வகையில் ஒரு கீபோர்டில் ஏற்கனவே இரண்டு கட்டை சுருதியில் ஆரம்பித்து இந்த சுருதிகளின் பெயர்களின் முதல் எழுத்து ச ரி ரி ஒன் கா ஒன் கா டூ மா ஒன் மா டூ பா தா ஒன் தா டூ நீ ஒன் நீ டூ என்று குறித்துள்ள இரண்டு கட்டை. இது ஒரு எளிதில் ஞாபகம் வைத்துக் கொள்வதற்கு ஒரு வடிவத்தை இது காட்ட உள்ளது என்பதனை வைத்து இந்த ஒரு சிறு கருத்தை தெரிவிக்க ஆசைப்படுகின்றேன். உதாரணமாக இரண்டாவது கட்டையில் சட்ஜம் ஆரம்பித்து அடுத்த ஸ்தாயில் உள்ள இரண்டாவது கட்டை வரை வெள்ளை கட்டைகளாக எடுத்து செல்லும்போது ச ரி டு கா ஒன் மா ஒன் ப தா டு நீ ஒன் சா என்று வருகிறது. இந்த ஸ்வரங்களை உள்ளடக்கிய ராகம் கரஹரப்ரியா என்று ஏற்கனவே பார்த்துள்ளோம். சரி, ரீ டூ வந்து விட்டது. இதற்கு பதிலாக ரீ ஒன்னை எடுத்து மீதமெல்லாம் அப்படியே கொண்டு சென்றால் மிக எளிதாக அது நாடகப்பிரியா என்ற ராகத்தை காட்டுகிறது. அதே போல் இரண்டாவதாக வரக்கூடிய கருப்பு கட்டை மட்டும் எடுத்துக்கொண்டு, அதாவது இந்த கா ஒன்றுக்கு பதிலாக கா டூவை எடுத்துக்கொண்டு மற்ற எல்லாவற்றையும் வெள்ளையாக எடுத்து செல்லும்போது ஹரிகாம்போஜி என்ற ராகத்தை தருகிறது. இது பிரதிமத்தியமம். நம்ம பார்க்கக்கூடியதெல்லாம் சுத்த மத்தியமம். அதனால் இந்த கருப்பு கட்டை நம்மளுக்கு கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதே போல் இந்த சட்ஜம், சதுஸ்ருதி ரிஷபம், சுத்த காந்தாரம், மத்தியமம், பஞ்சமம், அதுக்கடுத்து வரக்கூடிய கருப்பு கட்டையாகிய சுத்த தைவதத்தை எடுத்துக்கொண்டு அடுத்த வெள்ளை கட்டைகளை கரகரப்பிரியாவுக்குள்ள வெள்ளை கட்டைகளை எடுத்து செல்லும்போது இது நடபைரவி என்று வருகிறது. சரி, அடுத்த கட்டமாக இதே வெள்ளை கட்டையில் அனைத்தும் சென்று இந்த நீ ஒன் என்பதற்கு பதிலாக கரகரப்பிரியா உள்ள நீ ஒன் என்பதற்கு பதிலாக நீ டூவை எடுத்துக்கொண்டு அடுத்த சட்ஜம் மேல் சட்ஜம் செல்லும்போது இது கௌரி மனோகரி என்று வருகிறது. ஆகவே இந்த வெள்ளை கட்டைகளை அடிப்படையாக வைத்துக்கொண்டு அதில் சிறு மாற்றங்களை மட்டும் செய்வதனால் எந்த அளவிற்கு அடுத்தடுத்த ராகங்களுக்கு அது வழிவகுக்கிறது என்பதனை நாம் எளிதாக அறிய முடிகிறது. இது ஒரு முறை. இன்னும் இந்த ஒவ்வொரு ராகத்திற்கும் என்னென்ன வேறுபாடு என்பது இந்த படத்தை, இந்த கட்டைகளின் அமைப்பை நாம் ஞாபகத்தில் கொண்டு வந்தோம் என்றாலே யோசிப்பதற்கு எளிதாக அமையும் என்று தெளிவாக தெரிகிறது. அதே போலவே பாருங்கள், இந்த சட்ஜத்தில் ஆரம்பித்து ஒரு கட்டை, இரண்டு கருப்பு கட்டைகள், அடுத்தடுத்த இரண்டு கருப்பு கட்டைகளை எடுத்துக்கொண்டு கீழ் இறங்கி பஞ்சமத்துக்கு வந்து அடுத்த இரண்டு கருப்பு கட்டைகளை எடுத்துக்கொண்டு மேல் சட்டத்துக்கு வரும்போது அது மாயமாளவ கவலை என்று நமக்கு தெரிவித்து விடுகிறது. அப்போ மாயமாளவ வேலையில் இந்த இரண்டு கருப்பு கட்டைகளையும் எடுத்துக்கொள்கின்றோம். அடுத்த பக்கத்தில் உள்ள இரண்டு கருப்பு கட்டைகளையும் எடுத்துக்கொள்கின்றோம். இவ்வாறு கருப்பு கட்டை வெள்ளை கட்டை கணக்காக அடுத்தடுத்து உபயோகிக்கும் போது மாயாமாளவ கவலை நமக்கு தெளிவாக தெரிகிறது. சரி, முதல் பக்கத்தில் உள்ள இரண்டு கருப்பு கட்டைகளை மட்டும் வைத்துக்கொண்டு அடுத்த பக்கத்தில் எல்லாமே வெள்ளை கட்டைகளாக எடுத்துக்கொண்டு பார்க்கும்போது இது ஒரு ராகத்தை நமக்கு காட்டுகிறது. உதாரணமாக சக்கரவாகம்.
சரி, முதல் பக்கத்தில் அனைத்து பஞ்சமம் வரைக்கும் அனைத்து வெள்ளை கட்டைகளை எடுத்துக்கொண்டு அடுத்த இரண்டு கருப்பு கட்டைகளை மட்டும் எடுத்துக்கொண்டு பார்க்கும்போது கீரவாணி என்று வருகிறது. ஆகவே இந்த ஏன் இரண்டு கட்டைகள் எடுத்துக்கொள்கிறோம் என்றால், இந்த ஒரு முறையான வடிவத்தை நமக்கு கொண்டு வருவதற்கு இரண்டு கட்டைகள் ஆரம்பித்தால் தான் முடிகிறது என்பதற்காக நாம தேடிய எளிதில் ஞாபகம் வைத்துக் கொள்வதற்கான ஒரு முயற்சி என்பதனை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வாறு அநேக விவரங்களை இன்னும் இதனில் ஒரு அடுத்தடுத்து பிரித்து கொண்டே செல்லலாம். இந்த முதல் கட்டை கருப்பு கட்டை, கடைசி கட்டை கருப்பு கட்டை, மற்ற எல்லாம் வெள்ளை என்று பார்க்கும்போது அது வந்து அது ஒரு குறிப்பிட்ட சூரியகாந்தம் என்ற ராகத்தை காட்டும். முன்பக்கமெல்லாம் வெள்ளை கட்டை, இரண்டாவது கருப்பு கட்டை, மூன்றாவது கருப்பு கட்டை எடுத்துக்கொண்டு மித்தமெல்லாம் வெள்ளை என்று எடுத்துக்கொள்ளும்போது இது சாருகேசி என்று வரும். அநேக வாய்ப்புகள் உள்ளன. நாம் எளிதாக அடையாளம் கண்டுகொள்வதற்கு இந்த கட்டைகளின் அமைப்பை நாம் எடுத்துக்கொள்ளும் விதத்தில் என்னென்ன ராகங்களை ஒன்றிலிருந்து மற்றொன்று பிரிக்கலாம் என்று ஒரு சிறு முயற்சியை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வாறு அடிப்படையாக இதற்கெல்லாம் ரொம்ப முக்கியம், திரும்ப திரும்ப கூறுகின்றோம், ஸ்வரங்களின் எண், ஸ்வரஸ்தானம். அது எதற்காக உயரம் என்றால், எந்த கட்டையில் ஆரம்பித்தாலும் சாருகேசியை கொண்டு வரலாம், எந்த கட்டையில் ஆரம்பித்தாலும் சங்கராபரணத்தை கொண்டு வரலாம். இங்கு இரண்டாவது கட்டையிலிருந்து ஆரம்பித்த ஒரே வெள்ளைக்கட்டை என்று வரும்போது நிச்சயமாக சங்கராபரணம் வராது. முதல் கட்டையில் ஆரம்பித்தால் தான் சங்கராபரணம் வரும். இதெல்லாம் நாம் ஆராய்ந்து பார்க்கும்போது நாம தெரிந்து கொள்ளக்கூடிய விளக்கங்களை தங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். இது மாதிரி மேலும் விவரங்களை அடுத்தடுத்த கட்டங்களில் பார்ப்போம். நன்றி.